வணக்கம் மாணவர்களே, இளங்கலை முதலாம் ஆண்டு முதலாம் ஆண்டில் இரண்டாம் பருவம் தமிழுக்கு வந்திருக்கீங்க. இதில் வந்து ஒவ்வொரு பாடல்களாக சிற்றிலக்கியமாக பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இன்றைக்கி வந்து ஔவையோட தனிப்பாடல் பார்த்துட்டு பார்க்க போகிறோம். ஔவை அப்படின்னு ஞாபகம் இருந்தோம் உங்களுக்கு. சங்க காலத்தில் அதியமான் வந்து நெல்லிக்கனிக்கு வாங்கின ஒரு ஔவை இருக்காங்க. இந்த ஔவை உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய ஔவைகள் வந்து ஒவ்வொரு காலத்தில் இருக்காங்க. ஆறு ஏழு ஔவைகள் வந்து நம்ம தமிழ் இலக்கியத்தில் இருக்காங்க. இவங்க வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்த தனிப்பாடல் எழுதின ஒரு ஔவை இருக்காங்க. அவங்கள பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவங்க மொத்தம் எழுபத்தி நாலு பாடல்கள் எழுதியிருக்காங்க. இந்த தனிப்பாடல் அப்படின்னா என்னென்னா, உதிரிகளாக கிடைத்த பாடல்களை தொகுத்து அது எல்லாத்த ஒரு திரட்டுவாங்க. அதான் வந்து தனிப்பாடல் திரட்டு. திரட்டு அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் இந்த கோர்வையாக சேர்க்கறது. அப்போ அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொரு ஓலை சுவடியில் ஒவ்வொரு பாட்டாக ஔவையோட பாடல் கிடந்துச்சு. அந்த பாட்டு எல்லாத்தையும் மொத்தமாக தொகுத்து ஒரு புக்காக பப்ளிஷ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த ஔவையாரோட காலம் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம். இந்த பன்னெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க தான் யாருன்னா கம்பர், புகழேந்தி. இவங்களோட சமகாலத்தவர் தான் யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஔவை. இந்த தனிப்பாடல் நம்ம இப்போ பார்க்க போகிற தனிப்பாடல் வந்து வெண்பாவினால் ஆகுது. பாவகையில் வந்து நிறைய இருக்குது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா, இந்த மாதிரி நிறைய பாவகை இருக்குது. இதில் வந்து வெண்பா அப்படிங்கிற ஒரு பாவகையிலான தனிப்பாடல் ஔவையாரோட பாடல் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஔவையார், இந்த ஔவையார் வந்து ரொம்ப பெரிய சிவபக்தராகவும் திகழ்ந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அருஞ்சொற் பொருள் பார்த்துக்கலாம். முக்கியமான அருஞ்சொற் பொருள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டோன்னா அடுத்து பாடல் பார்க்கும்போது ரொம்ப எளிமையாக இருக்கும். வான்குருவி அப்படின்னு இருக்குது. அது என்ன வான்குருவி அப்படின்னா, கிளை இருக்கும். கிளையிலேருந்து இந்த மாதிரி என்னது ஒரு கூடு கட்டி அதில் என்னது கூடு கட்டி வச்சுருக்கோம் இந்த தூக்கணாங்குருவி. அப்போ இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வான்குருவி வானத்திலே கூடு கட்டின மாதிரி இருக்குமா. தூக்கணாங்குருவியுடைய கூடை பார்க்கும்போது வானத்திலே கூடு கட்டின மாதிரி இருக்குமா. அதனால் அது தூக்கணாங்குருவி கூடுன்னு சொல்லாமல் ஔவையார் வந்து வான்குருவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து வல்லரக்கு. வல்லரக்குங்கிறது குளவி இருக்குல்ல, குளவி என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பிசினை உருவாக்கி அதில் தான் கூடு கட்டும். அதான் வல்லரக்கு. ஒரு அரக்கு இருக்குது, அரக்கு நம்ம மெழுகு மாதிரி இருக்கும். அதனால் வல்லரக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிலம்பி அப்படின்னா சிலந்தி அப்படிங்கிறதான் சிலம்பின்னு சொல்லியிருக்காங்க. செய் அரிது, அதான் செய் கூட்டல் அரிது, செய்யரிது அப்படின்னு போட்டிருக்காங்க. அது என்ன செய்யரிது அப்படின்னா, அரிதுனாலே முடியாத, ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு அர்த்தம். அப்போ செய்ய முடியாது அப்படின்னு தான் இதோட பொருள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ வான்குருவினா தூக்கணாங்குருவி, வல்லரக்குனா குளவியால் உருவாக்கப்பட்ட பிசின், சிலம்பி அப்படின்னா சிலந்தி, செய்யரிதுனா செய்ய முடியாத காரியம் அப்படின்னு வச்சுக்கோங்க. வாங்க பாடலுக்கு போகலாம்.
பாடலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான பாடல். நீங்கள் கண்டிப்பாக என்னது, நான் உங்களுக்கு வந்து பாடல் சொல்லி கொடுத்தாலே உங்களுக்கு என்னது பொருள் பொரு புரிஞ்சிடும். நீங்கள் எப்படி எழுதுனீங்கன்னா, நாங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்ததெல்லாம் எழுதிட்டு இதே வருஷப்படி எழுதுங்க. ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இப்படி தான் ஔவையாரோட தனிப்பாடல். இந்த டாப்பிக்கில் இந்த ஆறு பாயிண்ட் எழுதிக்கோங்க. அடுத்து அறிஞர் பொருள் எழுதிக்கோங்க. அடுத்து பாடல் எழுதிட்டு அடுத்து பாடல் கீழே பொருள். இது இப்படி எழுதுனீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். திருத்துறவங்க என்னது கண்டிப்பாக இவங்க நல்லா படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ பாடல் பார்க்கலாம். வான்குருவியின் கூடு. இது கொஞ்சம் பிரித்து சேர்த்து படிக்கணும், சரியா? பாருங்கள், வான்குருவியின் வான்குருவியின் இப்படி கூடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். வான்குருவி இன் கூடு அப்படின்னு வாசிக்கக்கூடாது. வான்குருவியின் கூடு சேர்த்து. வல்லரக்கு தொல் கரையான். அதாவது வல்லரக்குன்னா என்னது, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த குளவி வந்து கூடு கட்டும், வான்குருவி கூடு கட்டுது. அதே மாதிரி வல்லரக்கு வச்சு குளவியும் என்னது கூடு கட்டுது. கரையானும் புற்று கட்டுது. தொல் கரையான்னா என்னது, கரையானும் புற்று கட்டும். தேன் குளவியும், தேன் வந்து இந்த தேனி இருக்குல்ல, அதுவும் என்னது மெழுகு படலத்தை வச்சு எண் கோண வடிவில் ஒரு ஒரு இது கட்டும், சரியா? அதே மாதிரி சிலம்பி அப்படிங்கிறது சிலந்தி, சிலந்தியும் த ரொம்ப சிக்கலான வகையில் என்னது கூடு கட்டும். அப்போ வான்குருவி பார்த்தாச்சு, குளவி பார்த்தாச்சு, கரையான், தேனி, சிலந்தி, இது எல்லாமே ஒவ்வொன்றும் அது அதுக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு கூடு கட்டுது, சரியா? இப்படி ஒவ்வொன்றும் அதுக்கு ஏற்றாப்புல கூடு கட்டுதுல. அப்போ யாவருக்கும் செய்யறியதால் இது வந்து இப்போ இது வந்து ரொம்ப ஈஸின்னு நம்ம நினைக்கிறோமே, இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. மனுஷன் வந்து எல்லாமே என்னால் முடியும் முடியுங்கிறானே, இந்த வான்குருவியோட கூடையோ வல்லரக்கையோ கரையான் கட்டுற புத் புத்தையோ தேனியோட அந்த தேன் கூட்டையோ சிலந்தியோட வலையோ மனுஷனால் அதே மாதிரி நுணுக்கத்தோடு பின்ன முடியுமா அப்படின்னா எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் முடியாது. அப்போது இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, யாம் பெரிதும் வல்லோமே, நான் பெரிய ஆளுன்னு சொல்லுவான் தெரியுமா, நான் தான் கெத்து, அந்த மாதிரி யாம் பெரிது வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான். வலிமை சொல்ல வேண்டாங்கான்னா நான் பெரிய ஆளுன்னு உன் ஏரியாவில் போய் கெத்து காமிக்காத. ஏன்னா இந்த மேலே ஒரு அஞ்செண்ணம் சொன்னால இதெல்லாம் வந்து அது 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 செஞ்சு செய்ய முடியும். இதை நீ உன் கையில் கொடுத்தா உன்னாலாம் செய்ய முடியாது. இதெல்லாம் எளிமையானது. சின்ன ஒரு தேனி, அந்த தேனியோட ஒரு சின்ன ஒரு கூடு உன்னால் கட்ட முடியுமா? முடியாதுல்ல. அப்போ நீ என்ன பண்ண, மனுஷன் வந்து ஒரு இடத்துல போய் என்ன பண்ணக்கூடாது, நான் தான் பெரிய ஆள், என்னை விட்டால் ஒரு ஆள் கிடையாது அப்படிலாம் கிடையாது, அப்படி சொல்லவே கூடாது அப்படின்னு ஔவை சொல்லியிருக்காங்க. எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது, சரியா? அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எளிது. அதனால் யாருமே வந்து அந்த பெருமைப்படுத்தி என்னது தன்னோட தற்பெருமை சொல்லக்கூடாது. நான் தான் பெரிய ஆள், யாம் பெரிது வல்லோமே என வலிமை சொல்ல வேண்டாங்கான் அப்படின்னா நான் பெரிய ஆளுன்னு உன்னோட வலிமையை வந்து அடுத்தவங்க க இடத்துல போய் சொல்லாத, அது தவறான செயல். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எளிது, சரியா? அப்போ வந்து வான்குருவியின் கூடோ, அடுத்து வந்து குளவியோட அரக்கு, அடுத்து வந்து கரையானோட புற்று, ச அடுத்து தேன் தேனியோட அந்த தேன் கூடு, சிலந்தியோட வலை, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எளிது. அதெல்லாம் உன்னால் முடியுமான்னா உன்னால் முடியாதுல்ல. அப்போ நீ என்ன கூடாது, சொல்லக்கூடாது நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு என்னது மமதையில் பேசக்கூடாது அப்படின்னா எளிமையாக பாடலை விளக்கியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக இது ரொம்ப எளிமையான பாடல் தானே, அதனால் இதை கண்டிப்பாக என்னது இப்படியே படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு கீழே வந்து பொருள் எழுதி, நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் ஔவையார் தனிப்பாடல், அடுத்து அறிஞர் பொருள் போடுங்க, அடுத்து பாடல், அடுத்து பாடலோட பொருள், இப்படி எழுதுனீங்கன்னா உங்கள் மதிப்பெண்ணை யாராலையும் குறைக்க முடியாது. இவ்வளோ தான், ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.